இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதம் முழுவதுமே ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள் கண்டிப்பாக நிகழ உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான திருப்பங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் உங்களுடைய தொழிலில் பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான மாற்றம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொட்டதெல்லாம் ஹிட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல சில விஷயங்களில் சிம்ம ராசி நேயர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக செயல்படணும். ஸோ எந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து பயனடைங்க. விசுவாசுவ வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அதிகப்படியாக காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தராயணத்தின் 6வது மாதமாக கடைசி மாதம் பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தை சொல்லலாம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்து கணிக்கலாம். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாத ராசி பலனை நிர்ணயம் செய்யலாம். அந்த வகையில இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும் மிதுனத்தில் புதன், குரு மற்றும் சூரியன் இந்த 3 கிரகங்கள் அமைந்திருக்கு. சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் கேது கிரகங்கள் இருக்கின்றனர். கும்ப ராசியில் சனி மற்றும் ராகு இருக்கின்றனர். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கிறதாக சொல்லலாம். இதனால இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசினியர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக மாறலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசினியர்கள் எந்த அளவுக்கு முயற்சியை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் சிந்த வீட்டுக்கு ஆட்சியாக போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் மிகப்பெரிய கிரக மாற்றமாக இருக்கின்றனர். மற்றபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்தில் அமைந்திருக்கு. இந்த ஆனி மாதத்தில் சிம்ம ராசினியர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களில் மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திர நேயர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். 9வது பாதங்களை கொண்டது சிம்ம ராசி அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ராசியின் அதிபதி சூரியன். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தில் சனி, ராகு இந்த நேரத்தில் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயத்தை எந்த விதத்திலும் கெடுக்காது அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க வாழ்க்கையில சந்தோஷமான விஷயம் ஏதாவது நடந்தா அதன் மூலமாக இந்த விஷயத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதன் மூலம் ஏற்றமான காலத்தை கொடுக்கலாம். அதாவது இந்த ஆனி மாதம் இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடக்கலாம். சிம்ம ராசி நேயர்களுடைய திருமண வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய நேயர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரலாம். இந்த ஆனி மாதம் இந்த மாதிரி ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கலாம். 7ஆம் இடத்தின் அதிபதி 7ஆம் இடத்தில் இருப்பதும் குருவின் பார்வையும் இருப்பதால் கண்டிப்பாக சிம்ம ராசினியர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வருகின்றனர். எதிர்பாலினத்தவரை நம்பாமல் கவனமாக இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு அவசியம். கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படலாம். அதே போல எந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் பொது காரியங்களில் அதிக அளவு நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்பு பிறக்கலாம். நல்ல தொழில் அமையக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். வேலையில் பார்த்தீங்கன்னா பின்னடைவு கூட ஏற்படலாம். அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக இந்த ஆனி மாதம் இருக்கலாம். அதே போல செவ்வாய் உங்களுடைய ராசியில கேதுவுடன் சேர்ந்து இருக்கிற இந்த காரணத்தினால் சிம்ம ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழல் வரலாம். அதனால இந்த ஆனி மாதத்துல உடல் ரீதியா ஏதாவது சிறு தொந்தரவு ஏற்பட்டால் கூட உடனடியாக நீங்க மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய சுகங்களை கெடுக்கக்கூடிய சூழல் வரலாம். தாயின் உடல்நிலையில் பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தந்தையினுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு நிறைந்திருக்கு. 11ஆம் இடத்தில் சூரியன் புதனும் சேர்ந்திருப்பது ஒரு வகையில உங்களுக்கு நன்மையை தரலாம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் 12ஆம் இடத்திற்கு வருவது நல்ல ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கலாம். சிம்ம ராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட பயணங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரலாம். செலவுகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இதனால உங்களுக்கு ஏற்படும். சனியும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது அந்த அளவுக்கு உங்களுக்கு விசேஷத்தை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால பெரிய அளவில் உங்களுக்கு எந்தவித ஒரு மாற்றமுமே ஏற்படாது. உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவமனைக்கு செல்லும் வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படலாம். கூட்டு தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசினியர்களுக்கு உங்களுடைய தொழிலில் பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கிறது. ஸோ இந்த ஆனி மாதம் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான தொந்தரவு.
மற்றும் தொழில் ரீதியான பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்தி செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி இடத்தில் இருக்கிறார். அதாவது 10க்கு அதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால சிம்ம ராசியில அரசியல் மற்றும் அரசு சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் தங்க நகை கடை வைத்திருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த ஆனி மாதம் ஏற்றம் மிகுந்த காலமாக உங்களுக்கு இருக்கலாம். இந்த மாதத்தில் 7ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் பின்னடைவை கொடுத்தாலும் அபரிமிதமான நல்ல எண்ணங்களை கொடுத்து விரிவுபடுத்த வாய்ப்பை கொடுக்கலாம். ஸோ என்னதான் உங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டாலும் அதுலேருந்து நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் இருக்கலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்களில் பயணங்களையும் புதிய முயற்சிகளையும் கண்டிப்பா நீங்க தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ சந்திராஷ்டம நாட்களில் சிம்ம ராசினியர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். அதாவது எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல உங்களுக்கான சூழல் இந்த மாதிரி இல்லாவிட்டால் நீங்க அதற்கு தகுந்தாற்போல் ஒரு பரிகாரத்தை செய்யலாம். அதாவது கடவுள் மேல் பாரத்தை போட்டு நீங்க எந்த முயற்சியை செய்யணும்னு நினைத்தாலும் கண்டிப்பா செய்யலாம். அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர்களுக்கு பால் அபிஷேகம் செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி நல்ல விதமா அமையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேயர்களுக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர்களுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். எதிர்பாலினத்தவரோடு எச்சரிக்கையாக இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. தொழிலில் நல்ல ஏற்றங்கள் இதனால உங்களுக்கு உண்டாகலாம். படிக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு மிகப்பெரிய ஏற்றம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆனி மாதம் குழந்தை பிராப்தம் கண்டிப்பா கிடைக்கலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய செலவுகள் சுப செலவுகளாகவே இருக்கலாம். அரசியல் அரசு செல்வாக்கு மிகுந்தவர்கள் மிகுந்த ஜாக்கிரதையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ளலாம். ஜூன் 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை சந்திராஷ்டமம் இருக்கின்ற எந்த காரணத்தினால் சிம்ம ராசினியர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமையை நீங்க தானமாக கொடுப்பது உங்களுக்கு அதீத நன்மையை கொடுக்கலாம். இந்த மாதிரி சந்திராஷ்டம நேரங்களில் உங்களால முடிந்த அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமையை தானமாக கொடுத்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா தவிர்க்கலாம். அதாவது முழுமையா தவிர்க்க முடியாவிட்டாலும் அதுல பாதி அளவாவது உங்களுக்கு கண்டிப்பா குறையலாம். ஸோ முடிந்த அளவுக்கு சிம்ம ராசினியர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த ஆனி மாதம் முழுவதுமே சிம்ம ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்களால் உங்க வாழ்க்கையில புதிய மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல சிம்ம ராசி நேயர்களுக்கு ஆனி மாத ராசி பலன் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.